இன்றைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றப்போ மத்தியில பொருளாதார மேதை டாக்டர் மன்மோகன் சிங் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்தார். அப்போ நிதித்துறை அமைச்சராக இருந்தவர் இந்த மண்ணை சார்ந்த மாண்புமிகு ப. சிதம்பரம் அவர்கள் நிதித்துறை அமைச்சராக இருந்தார். அந்த அமைச்சரவையில் அப்போதான் கல்வி கடன் எல்லாருக்கும் கொடுக்கலாம், குடிசையில் இருக்கிறவங்க உயர்கல்வி படிக்க முடியும்னு இன்றைக்கு கல்வி கடனை செயல்படுத்தியது அந்த டாக்டர் மன்மோகன் சிங்க தலைமையிலான அந்த அரசு என்பதை நீங்கள் மறந்து விடாதீங்க. அதன் மூலமாக தான் இன்றைக்கு இத்தனை பேர் தேசிய சராசரி என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி உயர்கல்வி படித்தவங்க இந்தியா முழுவதும் 26%. 100 பேர் இருந்தா அந்த இடத்துல 26 பேர் தான் உயர்கல்வி படிச்சிருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய சராசரி என்ன தெரியுமா? ஒட்டு மொத்தமா 51% நாம படித்தவங்க உயர்கல்வி. இப்படிப்பட்ட கல்வி நான் MCA படிக்கிறப்போ ஒரு வருஷம் என்னாச்சுன்னா, அந்த விவசாயம் பண்ணியிருந்தாங்க தோட்டத்தில், வாழையெல்லாம் முழுமையாக காலி ஆயிடுச்சு. பணம் கட்ட முடியல, ஃபீஸ் கட்ட முடியல, சாப்பிட்றதுக்கு மெஸ் பில் கட்ட முடியல. 3 நாள் 4 நாள் சாப்பிடாம இருந்தா நான் படித்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். படிச்சுட்டு வெளியில வந்து 3.5 லட்சம் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக நான் போய் வேலை பார்த்தேன். சம்பளமும் கையில் நிறைய வாங்கி பார்த்தேன். அன்னைக்கு நாம நிறைய செய்திகளை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். எல்லா இடத்துலையும் எல்லாம் நம்ம வந்து அப்பப்போ நாம் ஏதாவது செய்தி சொல்றோம்னா அப்பப்போ நம்ம நிறைய அப்டேட் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை தான் நம்ம வட்டாட்சியர் சொன்னார். செய்தி தாளை படிக்கிறது இல்லை, அதில் குறிப்பெடுங்க. ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு குறிப்பெடுத்து முக்கியமான செய்தியை மனசுல உள்வாங்கிட்டீங்கன்னா இளமையில நீங்க இந்த மாதிரி செய்திகளை உள்வாங்கிறது பசுமரத்து ஆணி போல் உங்கள் மனதில் பதியும். கல்விதான் மிக மிக முக்கியம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோனே சிறப்புடையான் என்று 12ஆம் நூற்றாண்டில் ஔவையார் சொல்லியிருக்கிறார். ஆக அந்த கல்வியை பெறக்கூடிய இந்த பகுதியிலே மிகச்சிறந்த பள்ளியாக நமது சிலட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளி இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. அதற்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பா மிக சிறப்பா நமது பள்ளியை மாற்றிருக்கீங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீட்ல 524 மார்க்குன்னு நினைக்கிறேன். ஸ்டேட்ல நம்ம மாணவன் அதிகமான மதிப்பெண் பெற்று இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியில் இன்றைக்கு படித்து வருகிறான். கல்விதான். அதனால நீங்க புகழ் நம்ம வந்து சேரணும். நாம வந்து எல்லாரும் மதிக்கப்படணும். எல்லா இடத்திலும் நாம் யார் என்று தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னா கல்வி மட்டும்தான் முக்கியம். எப்பெல்லாம்